ஜனாதிபதியின் தலைமையில் இன்று நடைபெற்ற கலந்துரையாடலின் பின்னர் பிரதமர் ரணில் விக்ரமசிங்க மீதொட்டமுல்லவிற்கு சென்று நிலைமைகளை பார்வையிட்டார்.
எமக்கு ஒழித்து சிலர் சென்று தமக்கு தேவையான விடயங்களை பேசிவிட்டு வருகின்றனர். இந்த இடத்தில் இடம்பெற்ற விடயங்களை கூற எவரும் இல்லை. கொமாண்டோவில் ஒருவர் எமக்கு செல்ல இடமளிக்கவில்லை. பிரதமர் இருப்பதாக கூறினார். எனினும் எம்மை செல்ல விடாமல் மறைத்துக் கொண்டிருந்தனர்.
மீத்தொட்டமுல்லைக்கு வந்த பிரதமர் தமது பிரச்சினை தொடர்பில் கவனம் செலுத்தவில்லை என தெரிவித்து மக்கள் இவ்வாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பிரதேசத்தின் மீட்பு நடவடிக்கை ஒருங்கிணைப்பு மற்றும் முறைப்பாடுகளை பதிவு செய்யும் ராகுல வித்தியாலயத்திற்கு பிரதமர் முதலில் சென்றார். அங்கு இடம்பெறும் செயற்பாடுகள் தொடர்பில் ராணுவத்தின் உயர் அதிகாரிகளிடம் பிரதமர் கேட்டறிந்து கொண்டார்.
ஒவ்வொருவரும் போக வேண்டிய இடங்களை அடையாளம் கண்டுள்ளோம். அங்குலானிக்கு போவதில்லை அல்லவா? அந்த வீடுகளுக்கு செல்லும் வரை உங்களது பொருட்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அதுவரையும் நெல் சந்தைப்படுத்தல் சபை கட்டிடத்தில் தங்கியிருங்கள். ஒரு சிறிய கொடுப்பனவை இதற்காக வழங்குவோம். திருப்தியடையும் வகையில் நான் நிவாரணத்தை வழங்குவேன்.
மீத்தொட்டமுல்லையில் குப்பை மேடு சரிந்து விழுந்த பகுதியையும் பிரதமர் பார்வையிட்டார்.
Level of level two levels of houses.
How long will it take you?
Sir, now we have employed eleven excavators. We try to complete it within about seventy-two hours or four days.
දැන්ටයි පළමුවෙන්ම බලන්නේ මේ ප්‍රදේශයේ තිබුණ
இங்குள்ள மக்களின் உயிர்களை பாதுகாக்கவும் உயிரிழந்தவர்களின் சடலங்களை மீட்பதற்குமே நாம் முன்னுரிமை வழங்குகின்றோம். அந்த செயற்பாடுகள் இடம்பெறுகின்றன. இந்த குப்பை மேட்டினால் ஏற்படும் பாதிப்புகளை நிறுத்துவதற்கான செயற்பாடுகளை மேற்கொள்ள வேண்டும். போலீசாரும் ராணுவத்தினரும் மீட்புப் பணிகளை மேற்கொள்ளும் இறுதி சந்தர்ப்பம் இதுவாகும். வீடுகளை இழந்தவர்கள் அனைவருக்கும் வீடுகளை வழங்க நாம் தீர்மானித்துள்ளோம். அவர்களுக்கான வீடுகளை நாம் தெரிவு செய்து வருகின்றோம். ஜப்பானிலிருந்தும் உலக வங்கியிலிருந்தும் விசேட குழுக்கள் இங்கு வரவுள்ளன. இந்த குப்பை மேட்டை தொடர்ந்தும் இங்கு வைத்திருக்க மாட்டோம். இங்கிருந்து இதனை அகற்ற வேண்டும். கொலனாவை மக்களுக்கு மாத்திரம் இந்த சுமையை வழங்க முடியாது. கொழும்பில் வாழும் இருபது லட்சம் மக்களின் குப்பை இங்கு கொட்டப்படுகின்றது. எனவே ஏனைய நாடுகளைப் போன்று சுற்றாடலுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் இந்த செயற்பாட்டை முன்னெடுத்துச் செல்வதற்கு நாம் நடவடிக்கை எடுப்போம். அதற்கான முயற்சிகளில் நாங்கள் ஈடுபட்டுள்ளோம். சிலர் இது குறித்து அச்சமடைகின்றனர். அரசியல் இலாபங்களை பெறுவதற்காக ஆர்ப்பாட்டம் செய்கின்றனர். எனினும் நாம் சுற்றாடல் சட்டங்களுக்கு ஏற்பவே செயற்படுகின்றோம். இந்த நாட்டின் பிரச்சினைகளுக்கு தீர்வு அவசியம்.
අපි ක්‍රියා කරන්නේ මේ රටේ මේ ප්‍රශ්නේ විසඳුමක් තියෙන්න ඕන. අගමැතිතුමා කුණු සම්බන්ධයෙන් ස්ථිර ප්‍රතිචක්‍රීයකරණ වැඩපිළිවෙලක්
ஆம், நாம் செய்து கொண்டு செல்கின்றோம். அதற்கு தேவையான புதிய சட்டங்களை உருவாக்க வேண்டும்.
කුණු දෙවිදියකින් එනවා. කුණු දෙවිදියකින් එනවා. එකක් තමයි මේ පාවිච්චි කරලා දාන කුණු. අනික තමයි මාධ්‍යෙන් එන ඒවා.
பிரதமர் வெளியேறி செல்லும் போது மீத்தொட்டமுல ராகுல வித்தியாலயத்திற்கு முன்பாக ஒன்று கூடிய சிலர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
அனுர சேனநாயக்கவும் இதனையே செய்தார். எமக்கு அங்கு செல்ல இடமளிக்கவில்லை. நீதிமன்றத்திற்கு சென்றார். பின்னர் இவ்விடத்திற்கு வந்து எம்மீது தாக்குதல் மேற்கொண்டார்.
நாம் கும்பிட்டு கூறுகின்றோம், எமக்கு கதைக்கு இடமளியுங்கள். நாம் இன்றும் துன்பங்களை எதிர்கொள்கின்றோம். எமக்கு பணத்தில் பிரயோசனம் இல்லை. எமது சடலத்தை தூக்க சகோதரன் ஒருவரே இருந்தார். அவர்கள் வருகிறார்கள், ஒளிந்து செல்கிறார்கள்.
සල්ලි වැඩක් නෑ මහත්තයෝ. අපිට ඉන්න එක මල්ලි ඉන්නේ මහත්තයෝ අපේ මරණ උස්සන්න. ඔවුන් එන හොරෙන්ම යන ඇයි එහෙම කරන්නේ? අද පාර්ලිමේන්තු
பாராளுமன்றத்தில் அவர்கள் சண்டையிட்டுக் கொண்டிருக்காமல் இதற்கு தீர்வுகளை வழங்க முடியும் அல்லவா?
මුළු ගම්වාසියම මහත්තයෝ, ගම්වාසියම
இராணுவம் என்ற வகையில் எம்மால் முடிந்த அனைத்து விடயங்களையும் செய்வோம். உங்களுக்கும் முடியுமான அனைத்தையும் செய்வோம்.
අපි එහෙම ඉන්න මිනිස්සු නෙමෙයි.
காணாமல் போனவர்களை தேடி இன்றும் மீட்புப் பணிகள் இடம்பெற்றன. போலீஸ் முறைப்பாட்டு நிலையத்தின் தகவல்களின்படி அறுபத்தாறு வீடுகள் முற்றாக சேதமடைந்துள்ளதாகவும் பதினாறு வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாகவும் பதிவாகியுள்ளன. காணாமல் போன எட்டு பேர் தொடர்பில் முறைப்பாடு கிடைத்துள்ளதாகவும் அவர்களின் சடலங்கள் தற்போது மீட்கப்பட்டுள்ளதாகவும் இராணுவ பேச்சாளர் தெரிவித்தார்.
ඊයේ සවස
நேற்று மாலை வரை முப்பத்தி இரண்டு பேரின் சடலங்கள் மீட்கப்பட்டிருந்தன. இவர்களில் எட்டு சிறுவர்களும் உள்ளடங்குகின்றனர். மீட்புப் பணிகள் தொடர்ந்தும் இடம்பெறுகின்றன.
තවදුරටත් අපි ඉටු කරගෙන යනවා.
குப்பைமேடு சரிந்த பிரதேசத்தில் நான்கு அபாய வலயங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் அங்கிருந்த மக்கள் மீதொட்டமுல்ல டெரன்ஸ் வித்தியாலயத்தில் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இடம்பெயர்ந்துள்ள மக்களை சந்திப்பதற்காக இன்று முற்பகல் இலங்கை கிரிக்கெட் அணியின் வீரர்கள் சிலரும் சென்றிருந்தனர்.
ක්‍රීඩකයෝ හැටියට මේ සෑම කෙනෙක්
இவர்கள் அனைவரும் கிரிக்கெட்டை நேசிக்கின்றவர்கள். இங்கு வந்து பேசும்போது அது நன்கு புலனாகியது. கிரிக்கெட் நிறுவனம் என்ற வகையில் எம்மால் முடியுமான அனைத்து உதவிகளையும் எதிர்காலத்தில் செய்வோம்.
හැටියටත් අපි ඉදිරියේදී අපිට පුළුවන් ආකාරයෙන් උදව් කරන්න බලාපොරොත්තු වෙනවා.